ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதல் சனிக்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்று நம்முடைய அன்னை கன்னி மரியா பாத்திமா அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்னவென்று பார்க்கையிலே புனித அந்தோணி மரியா செக்கரியா வழியாக நம்முடைய கன்னி மரியா நிறைவான அருளையும் ஆசீர்வாதத்தையும் இன்று கொடுக்கின்றார். புனித அந்தோணிய மரிய செக்கரியா அவருடைய வாழ்க்கை வரலாறை சற்று புரட்டி பார்க்கையிலே இவர் 15ஆம் நூற்றாண்டிலே 1502ஆம் ஆண்டு இத்தாலி தேசத்திலே பிறந்தவராக இருக்கின்றார். இவர் மிகவும் இளமையாக இருக்கின்ற போது 2 வயதிலே இவருடைய தந்தையானவர் இறந்து விடுகின்றார். இவர் ஒரு மருத்துவராக படித்து மருத்துவ பணியினை செய்கின்றார் ஒரு 3 ஆண்டு காலம். அதன் பிறகு மக்களின் மனநிலையை அறிந்த இவர், மக்களின் தேவையை அறிந்த இவர் ஆன்மீக காரியத்தில் நாம் அதிகம் ஈடுபட வேண்டும் என்று ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார். ஆன்மீக காரியங்களில் அதிகமாக ஈடுபட்டு 40 மணி நேரம் தொடர் நற்கருணை தொடங்கி வைத்தவராக இவர் திகழ்கின்றார். மேலுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்த அந்த மாலை 3 மணிக்கு ஆலயங்களிலே ஒவ்வொரு நாளும் மணி அடிக்க வேண்டும் என்ற ஒரு இயக்கத்தையும் தொடங்கி வைத்தவர் புனித அந்தோணி மரிய செக்கரியா ஆவார். இவருடைய வாழ்க்கையில் இன்னும் சுவாரஸ்யமான செயல் என்னவென்று பார்க்கின்ற போது, மக்கள் ஆன்மீக காரியங்களிலும் அன்பிலும் நீதியிலும் நேர்மையிலும் செயல்பட வேண்டும் என்பதற்காக 3 விதமான சபைகளை தொடங்கியிருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்லுகின்றார், ஒளியும் இருளும் இணைவதில்லை, நீதியும் அநீதியும் உறவு கொள்வதில்லை என்பதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்கின்றார். எவரும் மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மன விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட வேண்டாம் என்று சொல்லுகின்றார். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கின்ற இலே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அந்த மதிப்பீடுகளை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். அவர் என்ன மதிப்பீடுகளை நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்? அன்பை விதைத்திருக்கின்றார், நீதியை விதைத்திருக்கின்றார், நேர்மையை விதைத்திருக்கின்றார், மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றார், சமாதானத்தை கொடுத்திருக்கின்றார், ஒற்றுமையை கொடுத்திருக்கின்றார். அந்த மதிப்பீடுகளை நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியின் வழியாக நாம் கொண்டாட வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். அதை தான் சொல்கின்றார் மிகவும் அழகாக.
மணமகனாக நான் என்றும் உங்களோடு இருக்கின்றேன், உங்களோடு உறவு கொள்கின்றேன். நான் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் விருந்து இருக்க வேண்டாம், நோன்பு இருக்க வேண்டாம் என்று மிகவும் ஆழமாக சொல்கின்றார். அதை தான் பழைய துணியை எடுத்து புதிய துணியில் ஒட்டு போட வேண்டாம், பழைய ஓயனை எடுத்து புதிய ஓயனில் ஊற்ற வேண்டாம் என்று சொல்லுகின்றார். அதுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக புதிய ஆவியை கொடுக்கின்றார், புதிய ஏற்பாட்டை கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் புதிய ஆவியை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் புதிய பிரசன்னத்தை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் புதியதாக நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த ஆவியை, அந்த இறை பிரசன்னத்தை, அந்த அன்பை, அந்த உண்மையை, அந்த சமாதானத்தை பெற்றவர்கள் நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவரை போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். மனிதர்களாகிய நாம் பாவிகள் என்பதை அவர் அறிந்திருக்கின்றார். நம்முடைய பாவத்தை அனைத்தும் போக்கி அவர் நம்மோடு என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நமக்காக அளவில்லாத அன்பு கொண்டு அவர் அன்பை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆவியை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த நீதியை நம்முடைய பாதுகாவலி அன்னை பாத்திமா வழியாக நிறைவாக ததும்பி பெற்று கொண்டிருக்கின்றோம். அந்த மதிப்பீடுகளுக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். அன்னையின் ஆசிரும் அருளும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமென்.